சரிம்மா, ஊர்க்காரவெல்லாம் கிளம்பியிருப்பாங்க, நான் அப்படியே கிளம்புறேன். அம்மா அவங்க போனா போயிட்டு போட்டோம், நீ இரு, 2 நாள் இருந்துட்டு போவ. அங்க போய் மட்டும் என்ன பண்ண போற? போய் மட்டும் என்ன பண்ண போறேன்னா ஊருப்பட்ட வேலை கிடக்குதுமா, போய் அதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும். ஆமா ஆமா, உனக்கு என்னைக்கு தான் வேலை இல்ல. ஏங்க ஏங்க,
ஆ சொல்லு மல்லிகா.
அம்மா ஊருக்கு போறேன்றாங்க பாருங்க.
ஏங்கத்த இருக்க வேண்டியதானே, அங்க போய் மட்டும் என்ன பண்ண போறீங்க?
அதை கேளுங்க, எப்ப பார்த்தாலும் வேலை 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 தான், இருமான கேட்கறதே இல்ல.
இருங்கத்த, இருந்துட்டு போகலாம்.
இந்த அம்மா என்ன எப்பயுமாவா வந்துகிட்டு இருக்குது? ஏதோ மாசத்துக்கு ஒருக்க வருது, அப்பயும் கூட போகணும் மாமா. கம்முனு இருமா. ஏங்க போய் கறி எதுவும் வாங்கிட்டு வாங்க. ஐயோ மாப்பிள, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள. எதுவும் நம்ம என்ன திங்காமையா இருக்கோம்? முதல்ல மயில இப்ப சாப்பிட முடியறதில்ல, 2 துண்டு தான் சாப்பிடுவேன். அதுக்கு எதுக்கு சும்மா காசை கறி பண்றீங்க? உங்களுக்கே 1008 செலவு கிடக்குது. ஆமா ஆமா, உனக்கு ஆக்கி போறதுல தான் நாங்க வந்துட்டு கோட்டை கட்ட போறோம். ஏங்க போய் வாங்கிட்டு வாங்குங்க.
ஆ இந்தா போயிட்டு வரேன்.
தம்பி வேண்டாங்கப்பா, சொன்னா கேளுங்க. தம்பி தம்பி இந்தாங்கப்பா, காசாவது வாங்கிட்டு போங்கப்பா. ஏமா கம்முனு இருமா, சும்மா காசு கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு புள்ள வீட்டுக்கு வந்துட்டு செலவு பண்ணிட்டு இருப்பா. கம்முனு இரு. ஏங்க போயிட்டு வாங்க. ஏமா காசுலாம் நேரத்துல தம்பியை கஷ்டப்படுத்திக்கிட்டு? அதெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது. ஏ சுபி, உள்ள போய் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்துட்டு வா. உள்ள எழுதிக்கிட்டு தானே இருக்கா, எழுதுற புள்ள எதுக்கு அதட்டிக்கிட்டு இருக்க? நம்ம சும்மா தானே உட்காந்துருக்கோம். மா கம்முனு இருமா, அடியாத மாடு படியாது. இப்பயே மிரட்டி வளர்த்தாதான் பெருசானோனி ஒழுங்கா வளரும், இல்லைன்னா தறிக்கிட்டு போயிடுங்க. புள்ள பாடு எழுதிக்கிட்டு தானமா இருக்கா? கம்முனு இரு. நான்லாம் அந்த காலத்துல என்ன உன்னை அதட்டி உதட்டியா வளர்த்தேன்? செல்லமா தான் பேசி வளர்த்தேன். ஆமா ஆமா, நீ அன்னைக்கு அதட்டி உதட்டி வளர்க்காம வளர்த்ததுனால தான் இன்னைக்கு என் பொழப்பு இப்படி சீரழிஞ்சு சின்ன பின்னமா இருக்குது. அதே மாதிரி என் பிள்ளையும் வரணுமா? அப்பைக்கப்ப அடி, அப்பைக்கப்ப உத, அப்பைக்கப்ப மிதி, அதனால தான் அடங்கி உடங்கி இருக்கிறா. இந்த இல்லைன்னா பாரு, இந்த மகா வீட்டு பிள்ளைங்கெல்லாம் பாரு, அவ என்ன மிரட்டிக்கிட்டு திரிவா, கையை வச்சு 4 அப்பு அப்புனா அது அது பேச்ச கேட்க போதுங்க, அடிக்கிறதே கிடையாது. அதனாலதான் அப்படி தறிக்கிட்டு போய் திரியுதுங்க. பாரு, உக்காருனா உக்காருவா, நில்லுனா நிப்பா. அப்படி வளர்த்து வச்சிருக்கேன் புள்ள. என்ன மாதிரி ஊர்ல புள்ள வளர்க்க முடியுமா?
ஆமா ஆமா, புள்ள வளர்க்குறத பத்தி.
என்கிட்ட சொல்றியா? அந்த காலத்துல நாங்க புள்ள வளர்க்காம தான் இருக்கோம். எப்பா நீங்களாம் எப்படிதான் பிள்ளைங்க மேல கைய வைக்கிறீங்களோ சாமி, நமக்கெல்லாம் அப்படி பழக்கமே இல்ல. ஏய் உன்கிட்ட என்ன சொன்னேன்? புக்கை மூடி வச்சுட்டு போய் அதை எடுத்துட்டு வான்னு சொன்னேன். அம்மா இன்னும் அவ்வளவுதாம்மா, 2 லைன் மட்டும் எழுதி முடிச்சிருவோம்மா. என்ன பழக்கம்? ஒரு வார்த்தை சொன்னா புரியாத எதிர்த்து பேசுற பழக்கம் என்ன பழக்கம்? என்ன எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? எதிர்த்து பேசினாலும் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே? அப்புறம் என்ன எதிர்த்து பேசுற பழக்கம்? மூடி வை, மூடி வைடி. இங்கிட்டு வாடி. ஐயோ கடவுளே, ஆள் இருக்கும்போது இந்த அடி அடிக்கிற ஆள் இல்லைன்னா புள்ளை என்ன பாடு படுத்துவேன். உனக்கெல்லாம் பாரு கடவுள் புள்ளைய கொடுத்துருக்கான். புள்ள இல்லாம எத்தனையோ பேர் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, புள்ளைய போட்டு அடிக்கிறியே அம்மா. சொல்ல சொல்ல கேட்காம இருந்தா அப்புறம் அடிக்காம கொஞ்சம் வியா வச்சுக்கிட்டு. ஆள் இருக்கும்போதே புள்ளைய போட்டு அடிக்கிறதுனால தான் நான் வீட்டு பக்கமே வர்றதில்ல இப்பெல்லாம். நமக்கெல்லாம் இந்த பிள்ளைங்களை அடிக்கிறதுல இப்ப பார்க்க முடியல சாமி. ஐயோ ஆண்டவனே. போ அங்கேயே வச்சு எல்லாம் உரிச்சு அரிஞ்சு வை போ.
சத்தம் வரக்கூடாது சொல்லிட்டேன் வெளியே. ஆத்தடியாத்தா, என்ன அடி அடிக்கிறா அம்மாடி.
வாழ்க்கையே வேஷம், இதுல பாசம் என்ன நேசம் என்ன, பொண்டாட்டினாலே மோசம் புரிந்தது நானிதானே நானும்.
உங்க அண்ணி உன்னையும் ஒரு வேலையும் செய்ய விட மாட்டா. அண்ணி எல்லா வேலையும் காலையில எந்திரிச்சோன்னே செஞ்சு வச்சிருவாங்க, டிஃபன்ல போட்டும் வச்சிருவாங்க. இதுலயும் இந்த ரெண்டுங்களையும் மேய்ச்சிக்கிட்டு எல்லாம் பண்றதும் பெரும் கஷ்டம்தான். மற்ற நாள்ல நேரமா எந்திரிச்சிருவான். இந்த பள்ளிக்கூடம்னா மட்டும் எந்திரிக்கவே மாட்டான். ஐயோ, அவனை எழுப்பி அவனை இது பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். பிள்ளைங்க இல்லைனாலும் ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கும். ஆமாங்க. ஆனாலும் இப்போ உள்ள பிள்ளைங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நமக்கு பதில் சொல்ல மாட்டல. எப்படிதான் இதுங்கெல்லாம் இப்படி யோசிக்குதுங்கன்னு இருக்குதுமா. நமக்கெல்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க, அதுங்க பேசுறது அதுங்க கேட்கறதெல்லாம். ஆமா ஆமா.
அம்மா, அந்த காலத்துல எல்லாம் நாங்க டீச்சரை பார்த்தாலே பயந்து 10 அடி தூரம் நகர்ந்துருவோம். ஆனா இப்ப உள்ள பிள்ளைங்களா டியூட் அப்படின்ற மாதிரி பேசுறாங்கம்மா. லைட்டு பாட்டுக்கு எரியுது, டிவி பாட்டுக்கு ஓடுது, பேனு பாட்டுக்கு சுத்துது, எல்லாம் எங்கிட்ட போய் தொலைஞ்சாங்க? அதை தான் அப்படி அப்படியே இருக்குது. கரண்ட் பில்லு விற்கிற வேலைக்கு கரண்ட் பில்லு என்ன வருது? ஒரு லைட் ஆஃப் பண்ணுவோம், 6 மணி 7 மணி ஆனா ஏதாவது இருக்கு, நம்மளே பார்த்து பார்த்து பண்ணணும். இதுல நம்மள தான் குறை சொல்லி திட்டுவாங்க, உன்னால தான் கரண்ட் பில்லு வருது, நீ பாட்டுக்கு போட்டு வச்சுட்டு போறேன்னு. இவங்க போறது மட்டும் இவங்களுக்கு தெரியவே தெரியாது. என்னடா இது, நம்ம வீட்டுல கறி குழம்பு வாசம் வருது, நம்ம வீட்டுல வைக்க மாட்டாங்களே. நம்ம வீட்டுல இருந்து தான் வருது. என்னடி நடக்குது இங்க?
யோ வந்துட்டியா? என்னடா கறி குழம்பு வச்சிட்டோமே, இன்னும் மோப்பம் பிடிச்சிட்டு ஆள் வந்திருப்பாரே, இன்ன வரைக்கும் ஆளை காணமேன்னு பார்த்தேன். தான் வந்துட்டான்ல.
என்னது கேட்டா கூட கறி எடுக்க மாட்டீங்க, இன்னைக்கு என்ன புதுசா கறி எடுத்திருக்கீங்க?
அதுவாயா, நம்ம பூமாரி வந்திருக்கால அதான்.
நம்ம மட்டும் கறி கேட்டா பையன் டயட்ல இருக்கான், அவன் சாப்பிடாம நம்ம மட்டும் எப்படி சாப்பிடுறது அப்படி இப்படின்னுவீங்க. இப்ப இவன் டயட் எங்கிட்டும் போணுச்சுடி? இப்ப மட்டும் இவன் டயட் எங்க போனுச்சுன்னு கேட்டேன்.
சும்மா கத்திக்கிட்டு இருக்காம போய் மூளையில உட்காரு, சாப்பாடு ஆனோனையும் கொண்டு வந்து போடுறேன்.
என்னடி நான் நாயா இல்ல நாயான்னு கேக்குறேன்.
போய் அங்கிட்டு.
2 பீஸ தட்டுல போட்டு எடுத்துட்டு வா.
நான் கொஞ்ச நேரத்துல சோத்தை போட்டு எடுத்துட்டு வரேன், தட்டுல எல்லாம் போட்டு வர முடியாது. தட்டுல போட்டு கொடுக்க வேண்டியதானே, அதான் கேக்குறாருல. ஐயோ சாமி, இப்படிதான் கேட்பாரு. அதுக்கப்புறம் மொத்தமும் எடுத்து சாப்பிட்டுவிட்டு நம்ம அப்படியே வாயை பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். அப்ப போன பிள்ளைங்கள இன்ன வரைக்கும் ஆளக்கானா என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை அங்கேயே சமையல்லாம் செஞ்சு கொடுக்குறாளோ? ஓ சரி சரி, செஞ்சு கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். நாளை பின்ன நமக்கு அப்புறம் இவங்க தான் அவங்களுக்கு ஆதரவு, அவங்க தான் இவங்களுக்கு ஆதரவு. என்ன பண்றது சொல்லி வாய மூடல பிள்ளைங்க வந்துருச்சு போலயே. டேய் டேய், இங்க பாரு என்ன தாச்சு இருக்குப்பா, பொறுமையா வாங்க ஆடாம. சரிடா சரிடா. எங்க அம்மா அப்பா?
ஐ, ரவை உருண்டை, முட்டாயி, முறுக்கா, இவ்வளவு செஞ்சீங்களா ஆச்சி? அப்புறம் கேட்டீங்கல்ல, அச்சு முறுக்கு மட்டும் செய்வோன்னு பார்த்தேன். அந்த அச்சியை மட்டும் காணையா. அது மட்டும் அடுத்த தடவை நான் ஊருக்கு வரும்போது செஞ்சுட்டு வரேன்.
ஆச்சி, நான் இதெல்லாம் என் ஃப்ரெண்டுங்க கிட்ட எல்லாம் போய் கொடுப்பேன் தெரியுமா? எங்க ஆச்சி செஞ்சாங்க, எங்க ஆச்சி செஞ்சாங்கன்னு.
சரிடா சரிடா. அங்க என்ன சாப்பிட்டீங்களா?
இல்ல ஆச்சி.
ஏன் உங்க அத்தைக்கறி சமைக்கலையா?
ஆஹா, வர காப்பி வச்சு கொடுத்தாங்க, குடிச்சோம். அப்புறம் கொஞ்ச நேரம் அம்மா அப்பா பேசிட்டு இருந்தாங்க, அப்புறம் வந்துட்டோம்.
வர காப்பி வச்சு கொடுத்தாளா?
ஆமா, எங்களுக்கு வர காப்பி தான் வச்சு கொடுத்தாங்க.
ஏன் ஒரு பாலை வாங்கிட்டு வந்து காப்பி வைக்கிறதுக்கு என்ன அவளுக்கு? அவெல்லாம் எங்க போய் சொல்லி தொலைறதுன்னு தெரியல. மாமிங்கிற வீட்டுல இருந்தானா என்ன?
மாமா வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்தாங்க.
அவனும் உங்களை இரு வைங்கன்னு சொல்லல.
இருக்க சொன்னாங்க. அப்புறம் அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போகணும்னு வந்துட்டாங்க. அந்த வீட்டுல அந்த பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தாங்க.
எந்த பாட்டி?
அதான் சுபிக்ஷாவுடைய அம்மாயி.
ஓஹோ, சரி சரி. அவங்களும் இருங்க வைங்கன்னு எதுவும் சொல்லல.
அந்த பாட்டி இருக்கத்தான் சொன்னாங்க. அம்மா தான் இருக்க வேணும் கிளம்புவோன்ட்டாங்க.
என்னம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? அப்பா நடந்து வந்தது காலே வலிக்குது போ. பிளைன்ஸ்ல அங்க எல்லாமே சமமா இருக்குமா, நடக்கிறது வைக்கிறதே தெரியாது. இங்க மேடும் பள்ளமுமா இருக்கு. இதுல ஏறி இறங்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு போ.
அம்மா அம்மா, ஒன்னு எடுத்து சாப்பிடவா?
ஒண்ணு என்ன, மொத்தமாவே எடுத்து சாப்பிடு. அப்புறம் நைட்டு பூச்சி கடிக்குது, அது கடிக்குது, இது கடிக்குதுன்னு வச்சுக்க மிதிச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன்.
அம்மா ஆசையா இருக்குமா? ஆச்சி செஞ்சு எங்களுக்கு தனமா வச்சிருக்காங்க.
அதெல்லாம் காலையில சாப்பிடலாம், நைட் ஒண்ணு வேணாம். ஏற்கனவே வந்து பல்லுல பூச்சி பல்லு இருக்குது, அதுல வேற மறுபடியும் நைட்டு பூச்சி கடிக்குது பூச்சி கடிக்குதுன்னு போ.
அம்மா ப்ளீஸ்மா, நான் வேற ஒண்ணும் கேட்கலம்மா. ஒண்ணே ஒண்ணு, ஒண்ணே ஒண்ணு.
ஆமா ஆமா, நீ ஒன்னே ஒண்ணு கேட்கற அளவுக்கு எங்களுக்கு தெரியாது, போ அங்கிட்டு.
அம்மா நானும்மா
அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தருவோம், அப்புறம் தட்டில் போட்டு சாப்பிடுவீங்க சரியா? போங்க, முதல்ல போயிட்டு சாப்பாடு போட்டு தரேன், போய் சாப்பிடுங்க. ராத்திரி 12 மணி பஸ்ஸுக்கு கிளம்பணும். 12 மணி பஸ் நோனி ஓடுறீங்களா ரெண்டு பேரும்? இருங்க இருங்க, ராத்திரி தூங்கினாலும் சரி தூக்கிக்கிட்டு தான் போறேன் பாருங்க. என்னம்மா முறுக்கு பாரு கருகுது, எடு. என்னமாச்சு, ஏன் சோகமா இருக்க? நல்லா தானே இருந்த இன்ன வரைக்கும். உங்க அண்ணி வீட்டுல என்னம்மா சொன்னாங்க? இரு இரு இருன்னு ஒரே இது. நான் எங்க அண்ணி இருக்கிறது, மணி ஆகி போச்சு, நாங்க கிளம்பணும் வேற, ஊருக்கு வேற போகணும். ஏற்கனவே பிள்ளைங்களுக்கு படிப்பு வேற கெட்டு போச்சு 3 நாள். இன்னைக்கும் போகலன்னா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அப்புறம் கிளம்பி வந்துட்டோமா. இருக்க சொன்னாங்களா இல்லையா? இருக்க சொல்லாம இருப்பாங்களா? அதெல்லாம் இருக்கத்தாமா சொன்னாங்க. சுந்தரி அங்கதான் இருந்தாளா? நாங்க போறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. சரி சரி, அவங்க கிளம்பிட்டாங்களா இல்ல அவங்க அங்கதான் இருக்காங்களா? அவங்களும் கிளம்புறேன்னு தான் சொன்னாங்கம்மா. அப்புறம் நாங்க முன்னையே வந்துட்டோம், மணி ஆகி போச்சு. இந்த பிள்ளைங்களை நேரம் கட்ட நேரத்துல அங்கிட்டு வழியில கூட்டிட்டு வரக்கூடாதுல அதுன்னு. என்ன சமைச்சு கொடுத்தா? சமைக்கிறேன், போய் கறி எடுத்துட்டு வரேன், கறி ஆக்குறேன், இருங்க இருங்கன்னு ஒரே இது. நம்ம வீட்லயும் சாப்பிட்டுட்டு அங்க மீனம்மா வீட்லயும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அது இதுன்னு உடம்புக்கு சேராதுமா. பிள்ளைங்களை வேற இங்கே கீழே கூட்டிட்டு போகணும், அப்புறம் போற வழியில வாந்தி எடுத்துக்கிட்டு கிடக்குங்க. அதான் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன பால் காப்பி வச்சு ஊத்துனாலோ? ஆமாம்மா, பால் காப்பி தான் வச்சாங்க.
சும்மா நடிச்சுக்கிட்டு தெரியாதடி. பால் காப்பி வச்சாலம்மா பால் காப்பி. பிள்ளைங்க வந்தோன்னே எல்லாமே சொல்லிடுச்சுங்க. வர காப்பி வச்சு ஊத்துறா. ஒரே ஒரு நாத்தனா. நீ என்ன வாரம் முழுக்கவா வார? மற்ற வீட்ல எல்லாம் போய் பாரு, நாத்தனா இருக்காதீங்க. வந்தா அண்ணங்காரங்க பாக்கெட்டை சுரண்டி எடுத்துட்டு போறாளுங்க. ஆனா நீ அப்படியே வந்து எனக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு கேட்குற? இல்ல தம்பி தான் ஏதாவது ஒன்று கேட்குதா? ஒரு பால் வாங்கிட்டு வந்து ஒரு காப்பி வச்சு கொடுக்கறதுக்கு என்ன வர காப்பியை வச்சு ஊத்துறாளாமா? அங்கிருந்து அது இல்லாமத்தான் வந்து நிக்கிறீங்களா நீங்க? அங்கெல்லாம் நீங்க வந்தா எவ்வளவு செய்யறீங்க, கொஞ்சமாவது நன்றி வேணாம்? நல்லா வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டு நாட்டுக்கோழியெல்லாம் விற்கிற விலைக்கு நீங்க வாங்கிட்டு வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்து எப்படி அனுப்புறீங்க? கையே வராது நம்ம குடும்பத்துக்கு செய்யறதுன்னா அவளுக்கு.
ஏம்மா
என்னம்மா நீ இப்ப சாப்பிடாமையா இருக்கோம்? இல்லடி, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம குடும்பத்துல இருந்து யார் அங்க போனாலும் இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்காவ. அன்னைக்கு அப்படிதான் குன்னூர்ல இருந்து இவரு யாரோ அந்த தங்கமணி வந்திருந்தாரு பிள்ளைக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு. சரி பையன் வீடு கீழே தான் இருக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னா பால் அப்பதான் வாங்கினாலாமா, காய்ச்சத்துக்கு லேட்டாகும் அப்படின்னு சொல்லி வரக்காப்பியை வச்சு ஊத்திருக்கா. அந்த தம்பி வந்து இங்க எப்படி சொல்லிட்டு போகுது. எவ்வளவு சங்கட்டமா இருக்குல்ல மனுஷனுக்கு. நமக்கெல்லாம் அன்னைக்கு எல்லாம் எவ்வளவு செஞ்சிருக்காங்க. விடுமா விடுமா. இதுவே அவங்க அம்மாவுக்கு மட்டும்தாம்மா செய்யறா. அவங்க அம்மா வந்தா கறி எடுக்கிறது என்ன, அது பண்றது இது பண்றதுன்னு எல்லாம் பண்றா. நாளை பின்ன வந்து அந்த அம்மா இறந்து போயிடும். பெத்த தாய்க்கு செய்யட்டும், நான் வேண்டான்னு சொல்லல. அதே மாதிரி தானே நாங்களும் பெத்தவங்க தானே. எங்களுக்கு ஒரு ரூபா கஞ்சி தண்ணி ஊத்த வேணாம். நான் அந்த பக்கம் போறது கிடையாது. உங்க அப்பா அந்த பக்கம் தானே போறாரு வாராரு. போகும்போது வரும்போதெல்லாம் அந்த பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போவாரு. அதையும் அவ தூக்கி வீசி போடுவா. அதை வாங்காத இதை வாங்காதன்னு அடி வெளுத்து தள்ளி போடுவா. அதுக்கு பயந்துக்கிட்டே நான் போறதில்லை. உங்க அப்பா தான் போயிட்டு வராரு. அவருக்கு இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வாங்க மாமா, காப்பி சாப்பிடுங்க மாமா, ஒரு சாப்பாடு போட்டு தரேன் அந்த எண்ணமே இல்லை. ஏன்னா அவ அப்படி இருக்கானே தெரியல. உங்க அண்ணன் எப்படி ஒருத்திய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான்னு பாரு. இதெல்லாம் உருப்படவே உருப்படாது. ஒரு பிள்ளைய வச்சிருக்குல்ல, அனுபவிப்பா பாரு.
ஏம்மா
சாப்ப விட்டுக்கிட்டு இருக்காத, அப்புறம் என்ன கோவம் வந்துரும் பாத்துக்க. நம்ம வீட்டு புள்ள நல்லா இருக்கட்டும் நினை. அவங்க அப்படி நினைச்சாலும் நம்ம அப்படி நினைக்க கூடாது. ஆமா ஆமா, நினைக்க கூடாது நினைக்க கூடாதுன்னு வயிற்றுச்சலா இருக்குதுடி. ஒரு நாத்தனாவுக்கு நாங்க உசுரோட இருக்கும் போதே ஒரு வா செய்ய மாட்டேங்கிறாளே. இதுல நானும் உங்க அப்பனும் இல்லைன்னா உனக்கு யாரடி என்னடி செய்வா? அண்ணன் உறவே அத்தை போயிருமேடி. அவங்க செய்யல வைக்கலன்னா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுக்காரர் எனக்கு என்ன நல்லா பாத்துக்கிறாரு. ஒரு பொருள் இல்லைன்னு நான் அடுத்த வீடு போறது கிடையாது. வாங்கிட்டு வந்து தான் இறக்கிறாரு. என் நாத்தனாரும் அதை இதுன்னு சம்பளம் வாங்கணும்னு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். எதுவும் இல்லாமையாம இருக்கேன். ஆயிரம் தான் புருஷங்காரன் நமக்கு அம்புட்டு வாங்கிட்டு வந்து போட்டாலும் கூட பிறந்த அண்ணன் வீட்டில் போய் ஒரு வா கஞ்சி குடிக்கிற ஒரு இது இல்லையடி உனக்கு. என்ன பண்ணி தொலைய. விடுமா விடு விடு. பாரு, அவங்க நமக்கு இதை செய்யறாங்கன்னா நம்மளும் அதே தான் செய்யணும். நாளை பின்ன அவ பத்திரிக்கை வைக்க அதுக்கு இதுக்குன்னு வருவாளே, வரும்போது வரக்காப்பியை வச்சு ஊத்து, இருக்குன்னு சொல்லாத. எப்ப பார்த்தாலும் அதே ஒரு பொழப்பு தான். கரெக்டா சொந்தம் வந்து கிளம்புற நேரமா பார்த்துட்டு இருங்க சாப்பிடுங்க இருங்க சாப்பிடுங்க, கறி எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன். ஏன் வந்த உடனே எடுத்து செய்யறதுக்கு என்ன, கிளம்பும் போதுதான் சொல்லுவா. அது என்ன பிறப்போ தெரியலப்போ. இதுக்கு தான் கடவுள் ஆட்டுக்கு மாட்டுக்கு அளந்து வச்சிருக்கான் போல இருக்கு. சரி சரி, நீ பேசினா பேசிக்கிட்டே இருப்ப. அவங்கள குறை சொன்னா உனக்கு தூக்கம் வராது. என்னமோ போ, நான் அந்த துணிமணி எல்லாம் எங்கெங்க கிடக்கும் எடுத்து வைக்கிறேன். ராத்திரி 12 மணி பஸ்ஸுக்கு கிளம்புறதுக்கு. ஏமா இருந்துவிட்டு வெள்ளனையே போகலாம். பிள்ளைங்களை தூக்கிக்கிட்டு எப்படி ராத்திரியில போவீங்க? ஏமா போனா நாளைக்காவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுவேம்மா. இதுல வேற விநாயகர் சதுர்த்தி வேற வந்துருச்சாமா. பசங்க காசு கேட்டுக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி பக்கத்து வீட்டில் சொல்லி ஃபோன் பண்ணாங்க.
நீ வேற கம்முனு இரு. விநாயகர் சதுர்த்தி பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு தானம்மா, ஒரு இதை இருந்துவிட்டு போலாம்ல. ஆமா ஆமா, இங்க இருந்து போனா அடுத்த நாள் பள்ளிக்கூடமே கிளம்பாதுங்க. ஒரு நாள் லீவை போட்டுருங்க, அடுத்த நாள் தான் போகுங்க. விநாயகர் சதுர்த்தி லீவு, இந்த வாரம் முழுக்க லீவு. ஐயோ அப்பா படிப்புக்கிட்டு போயிடுமா. நான் தான் எல்லாம் எடுத்து வச்சு கிளம்புறதுக்கு ரெடி பண்றேன். அப்பதான் கரெக்டாக டைம் ஆனோடனே நான் எந்திரிச்சு இதுங்களை எழுப்பி கூட்டிட்டு போறதுக்கு சரியா இருக்கும். என்ன அப்போ நானும் செத்து போயிட்டேன்னா என் புருஷனை இங்கே விட்டுட்டு போக முடியாது போல இருக்கு. ஐயோ ஆண்டவனே, அந்த மனுஷனுக்கு ஒரு ரூபா கஞ்சி ஊற்ற மாட்டா போல இருக்கே. இவங்களுக்காக நம்ம சொத்து சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? இருக்கும்போதே ஒரு கூட பிறந்தவளை பார்க்க மாட்டேங்கிறான். இவன் நான் காலம்னு கடைசிலேயே என்னைய பார்க்க போறான், இல்லை அவங்க அப்பனுக்கு செய்ய போறான். இவன் நாங்கள் செத்தாலும் ஒரு ரூபா செய்ய மாட்டான் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு.
ரமேஷ், ஏய் ரமேஷ், ஏண்டா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டு புக்கை எடுத்து படிப்பியா? அதை விட்டுட்டு என்ன ஆட்டம் கேக்குது உனக்கு?
மாமா 10 நிமிஷம் மட்டும் விளையாண்டுட்டு வந்துடுறேம்மா.
ஏற்கனவே படிக்கிறதுல ஒரு வெங்காயமும் கிடையாது. 9வது படிக்கிறேன்னு பேரு தான், ஆனா அவனாவே தெரிய மாட்டேங்குது. இந்த லட்சணத்துல நீ வேற ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிய. ஆட்டம் வாடா, வா வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா.
ஏம்மா அடிக்காதம்மா, பிள்ளைங்க முன்னாடி ரொம்ப அதிகமா போயிடுமா.
எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, உங்க அப்பாய்க்கு போடுற போடல நீ அடங்கி போவேன்னு நினைக்கிறேன். உங்க அப்பாய் பண்ற செல்லத்துக்கு தான் நீ இன்னும் உருப்படி இல்லாம போய்கிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வாடா.
ஏம்மா ஏம்மா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்மா, நாளையில இருந்து படிக்கிறேம்மா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்மா.
எரும மாடு வயசாகி போச்சு, அடுத்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் வந்துரும். என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அடி வெளுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையா வா.
அம்மா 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 இன்னைக்கு ஒரு நாள்மா.
இங்க பாரு ரமேஷ், வாடா, இழுக்க முடியல வான்னு சொன்னேன்.
அம்மா அம்மா.
ஓஹோ, வர மாட்டீங்களா ஐயா? உங்களை எப்படி கூட்டிட்டு போகணும்னு எனக்கு தெரியும். இருங்க, 5ல வளைஞ்சாதான் 50ல வளையும்னு வாங்க. உன்னைய வளைய விடாமே பண்றது அந்த கிழவிதான். இன்னைக்கு உன்னை தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு போய் அந்த கிழவி முன்னாடி வச்சு 4 இழு இழுத்தாதான் நீ சரிப்பட்டு வருவ.
ஐயோ அம்மா அம்மா விடுமா. அம்மா அம்மா
எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு, இப்படியா இருக்குதுங்க? அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க.
அம்மா.
ஏ பாவம்பா. எக்கா நீ ஓவரா சீன் போடாத. நீ ஓவரா சீன் போடாத. என்ன சீனுன்னு சொன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டு அப்புறம் அப்பாட்டே சொல்லிடுவேன்.
ஏய், அடுத்து உங்க அப்பா போறாரு, டக்குனு ஓடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடி விழுக போகுது.
ஐயோ எங்க அப்பா. ஏ அஞ்சலி வாடி ஓடிடுவோம். போன்ல தாங்க லிங்கத்துக்கிட்ட பேசினேன். பார்க்கவே அம்பிட்டு சங்கட்டமா போச்சு. ஒரு காலத்துல எப்படி இருந்த பையன் இன்னைக்கு உடம்பெல்லாம் மெலிஞ்சு ஏதோ சீக்கு வந்தவன் மாதிரி இருக்கான். அவ்வளோ கஷ்டமா போச்சுங்க, பேச முடியல. இருமி இருமி இரும்பி.
என்ன ரொம்ப உடம்பு முடியாம இருக்கானா அப்ப?
அப்படிதான் போலங்க, அம்பிட்டு சங்கட்டமா போச்சு. சாப்பிட்றதும் இல்லையா, மாத்திரை மருந்து எடுத்துக்கிறது இல்லையா, ஐயோ கதை கதையா சொல்றேன். இத்தனை நாள் போய் பார்க்காம விட்டுட்டோன்னு அம்பிட்டு கஷ்டமா இருக்கு.
நான் ஏதோ காய்ச்ச தலைவலி அந்த மாதிரி ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினச்சேன். ரொம்ப இதாக இருக்குன்னா ஒரு எட்டு போயிட்டு தான் வரணும்.
அதாங்க அவனுக்கும் கடைசியே ஒரே ஒரு ஆசைத்தான், நம்ம பிள்ளைய கட்டி வைக்கணும்னு. உங்க மாமா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருப்பா அப்படின்னு சொன்னதுதான் ஒரே சந்தோஷம். எக்கா எனக்கு உடம்பெல்லாம் இனி நல்லாயிடும்க்கா அப்படி இப்படின்னு அவ்வளோ பேசுறான். எனக்கே அவ்வளோ இதா போச்சுங்க. சின்ன பிள்ளை மாதிரி ஆயிட்டாங்க.
சரி என்ன பண்றது, கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி பேசியாச்சு. இனி அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும்.
எங்க அங்கே இருக்கிறதும் தம்பியால் ஒரு வேலையும் செய்ய முடியாதுங்க. கூட நாட நடக்க கூட முடியாதாம்மா. எல்லாம் முத்து தான் பார்த்துக்கிறான் வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் இங்கே சந்தோஷ் உமா இவங்க தான் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. இதில் வேற அவனால் என்ன வேலை பார்க்க முடியும்? நம்ம தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும்.
சரி சரி,
கல்யாணத்துக்கு ஊரை கூட்டி அவ்வளோ பெருசாக பண்ணுறதுக்கு பதிலாக கோயிலில் நம்ம குடும்பம் அப்புறம் அங்கே அவங்க அப்படின்னு சொல்லி சொந்த பந்தம் நான் எல்லாத்தையும் கூப்பிடாம நமக்குள்ளேயே ஒரு கோயிலில் வச்சு தாலியை கட்டி கல்யாணத்துக்கு மண்டபத்துக்கு அதுக்கு இதுக்குன்னு செலவு பண்ணுற காசில் தம்பிக்கு ஏதாவது ஒரு தொழில் எதுவும் வச்சு கொடுத்தோம்னா கூட அவங்க வாழ்க்கை ஓட்டிக்குவாங்க. என்ன சொல்கிறீங்க?
அதுவும் சரிதான். அதுக்குன்னு ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். 4 பேரை கூப்பிட்டு பெருசா பண்ணணும்னு நான் கனவு கண்டுட்டு இருக்கேன். நீ என்ன எப்படி சொல்ற?
நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் சரிதான். சொந்தம் வந்தோன்னே நாலு பேர்த்த கூப்பிட்டு அவங்கள வச்சு கல்யாணம் பண்ணுறதுனால என்ன நடக்கும்? வர்றவங்க சாப்பிட்டுக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லை, பொண்ணு மூஞ்சி இப்படி இருக்கு, பையன் என்ன இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒன்று பேசிட்டு தான் போவாங்களே தவிர மனதார என்ன வாழ்த்திட்டா போக போகிறாங்க? அதுக்கு 1000 பேரை கூப்பிட்டு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கோயிலில் வச்சு தாலியை கட்டிவிட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ண வச்சிருந்த காசை எடுத்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பொட்டி கடை மாதிரி ஏதோ ஒன்று வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க வாழ்க்கையை ஓட்டிக்குவாங்கல்ல.
அதுவும் சரிதான்.
என்ன எங்கிட்ட செலவு பண்ணுற காசை எடுத்து அவங்களுக்கு கொடுத்தோம்னா ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் அவங்க ஊரில் பொட்டி கடை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையாமா. எதுனாலுமே வந்துட்டு டவுனுக்கு தான் வரணுமாமா. அதான் சரி அங்கே வச்சோம்னா அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். வீட்டுக்கிட்ட பின்ன பக்கத்துலேயே கொஞ்சோண்டு இடம் கிடக்குது, அது வேலி மாதிரி தான் போட்டு வச்சுருக்கோம். செடி இது நட்டு வைக்கலான்னு வச்சுருக்கோம். ஆனால் அப்பாவுக்கு இப்படி இருக்கிறதுனால ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் சரி அந்த மாதிரி எதுவும் பண்ணிடுவோமா?
முதல்ல கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம்.
ஏங்க அவன் இப்பயோ அப்பயோன்னு இருக்காங்க. அவன் கடைசி ஆசையை நிறைவேற்றி வச்சிருவோங்க எப்படியாவது. அதனால கொஞ்சம் கூடிய சீக்கிரத்துலேயே எப்படி இந்த மாதத்துலேயே ஒரு நல்ல முகூர்த்தமாக பார்த்து எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு பார்க்குறேன். நம்ம இங்கே இருந்தால் ஒன்றும் வேலைக்காவது. அங்கே போய் என்ன ஏதுன்னு பேசினா தானே சரிப்பட்டு வரும்.
எல்லாம் சரிதான். ஆனா அந்த தங்கம் காலத்துக்கும் வெளியே வரமாட்டாதானே?
அவன் எதுக்குங்க வெளியே வர போறா? அதான் ஆயுள் தண்டனை மாதிரி கொடுத்துட்டாங்கல்ல.
அதுக்கு இல்லடி, நானே உன்னைய கல்யாணம் ஆன புதுசுல அம்புட்டு பாடுபடுத்தி எடுத்தேன். நான் ஏதோ இப்பதான் 13 வருஷமா திருந்தி இருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உன்னைய பாடால படுத்தி எடுத்தேன். எவ்வளோ கஷ்டப்படுத்தி இருப்பேன். அந்த கஷ்டம் எதுவுமே நம்ம புள்ள அனுபவிச்சிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தாண்டி அந்த குடும்பத்துல கட்டி கொடுக்கறதுக்கு நான் அம்புட்டு பயப்படுறேன். அது வேற, நான் பண்ணினது எல்லாம் என் பிள்ளைக்கு வந்து நின்றுச்சுன்னா என்ன பண்றது? அதே ஒரு யோசனையா கிடக்கு.
ஏங்க அவளாம் வெளியே வர மாட்டாங்க, அதெல்லாம் வெளியெல்லாம் விட மாட்டாங்க. நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க.
மாமா ஒரு 11:30க்கெல்லாம் எழுப்பிருங்க.
இருந்துட்டு போலாம், அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க மாமா, தோட்டம் துறவெல்லாம் அப்படியே கிடக்குது. சாமி வேற வேலைக்கும் போய்கிட்டு தோட்டத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க தோட்டத்துக்கும் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு முடியாது இல்லைங்க மாமா, அதுக்காக தான் சொல்றேன்.
ஆ ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா.
ஏன்னா நாங்கள் அடிக்கடி வந்துடுறோம், சாமிக்கு தான் சிரமம். அங்கே வேற யாரையும் நம்பி நம்ம விட்டுட்டும் போக முடியாது. ஆள் இல்லாத நேரத்தில் ஏதாவது காயெல்லாம் போட்டிருக்கோம், பறிச்சுட்டு போயிடுவாங்க. நெல் வேற போட்டிருக்கோம்ல, அறுவடைக்கு வேற இன்னும் கொஞ்ச நாள் தான் கிடக்குது. அதுக்குள்ளே எல்லாம் எலி கடிச்சு பிடிச்சுன்னா அது வேற வம்பா போயிடும், அரிச்சு தள்ளிரும். அதுக்காக தான் சொல்றேன்.
ஆ சரிங்கப்பா, நான் எழுப்புறேன். நீங்க தூங்குங்க தூங்குங்க. கொஞ்ச நேரம் தூங்குனாதான் அப்புறமேட்டுக்கு எந்திரிக்க முடியும், இல்லைன்னா முழிக்க முடியாது. தூங்குங்க.
இங்க பாருங்க, ஆடிக்கிட்டு இருந்ததெல்லாம் போதும், படுத்து தூங்குங்க. 11:30க்கு நான் எழுப்புவேன். 12 மணி பஸ்ஸுக்கு கிளம்பணும். அதை விட்டுவிட்டு ஆட்டம் காட்டிக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்னு இருந்தீங்க, தூக்கத்தோட தூக்கமா தூக்கிட்டு போயிருவேன்.
அம்மா, நான் பாரும்மா, 12 மணி என்ன, கரெக்டா 11 மணிக்கு எந்திரிச்சிடுறேன்.
ஆமா ஆமா, நீங்க எந்திரிக்கிற அழகு தெரியாது. இங்க சீதா தூங்கு.
நான் தூங்கிட்டு தாம்மா இருக்கேன்.
படுங்க, காலையில நேரம் கிளம்ப எந்திரிக்க மாட்டீங்க. காலையிலயும் அப்புறம் போக முடியாது ஊருக்கு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அப்பா உடம்பெல்லாம் வலிக்குது, படுக்கையில படுத்தோனே என்ன வலி வலிக்குது. அம்மா எப்பா விஷ காத்து அடிக்குதப்பா, கதவை சாத்தி விட்டோம்.
ஆச்சி ஆச்சி, என் பக்கத்துல வந்து படுங்க ஆச்சி. ஆச்சி ஆச்சி, என் பக்கத்துல வந்து படுங்க. நான் தானே முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன் என் பக்கத்துல படுக்கணும்னு சொல்லி.
அட என்னப்பா நீங்க யாரு ரெண்டு பேரும் விளையாண்டுகிட்டு இருக்காதீங்க, படுங்கன்னு சொன்னேன்.
ஆச்சி, என் பக்கத்துல படுங்க ஆச்சி.
சரி சரி, ரெண்டு பேரும் நவருங்க, நான் நடுவுல படுத்துக்கிறேன்.
ஐ ஆச்சி, என் பக்கம் தான் திரும்பி படுத்திருக்காங்களே.
ஆச்சி ஆச்சி, இந்த பக்கம் ஏன் பக்கம் திரும்புங்க ஆச்சி. சரிம்மா சரிம்மா.
ஆச்சி, இந்த பக்கம் திரும்புங்க.
ஐயோ இந்த பிள்ளைங்க ரெண்டையும் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுன்னு தெரியல போங்க. ரெண்டு பேரும் விளையாண்டுகிட்டு இருக்காம முதல்ல தூங்குங்கப்பா.
ஆச்சி, நீங்க தீபாவளிக்கு ஊருக்கு வருவீங்க தானே ஆச்சி?
அருமை சாமி, வராம எங்க போறேன்?
வரும்போது எனக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட், அப்புறமேட்டுக்கு புது புது சட்டையெல்லாம் எனக்கு வாங்கி கொடுங்க.
ஏண்டா ஆச்சிக்கு வயசாகி போச்சு, நம்ம தான் ஆச்சிக்கு வாங்கி தரணும். ஆச்சிக்கிட்டலாம் எதுவும் கேட்கக்கூடாது, நான் சொல்லி இருக்கேன்ல. விடுமா, சின்ன பிள்ளைங்க தானே. வாங்கினா 3 பேர பிள்ளைங்களுக்கு தான் வாங்குவேன். என்ன இந்த பிள்ளைங்கெல்லாம் போயிருச்சுன்னா தான் வீடு பொக்குன்னு போயிடும். நானும் உங்கள் அப்பாவும் ஒண்டி குரங்கு மாதிரி ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டு உக்காந்துருப்போம். பிள்ளைங்கெல்லாம் வந்தா தம்ம வீடு வீடாக இருக்கும். இனிமேலாம் மழை வெயிலுன்னு எல்லாம் இருக்கும். இங்கேருந்து நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு கம்முனு கீழே வந்துடலாம்லம்மா. என்னம்மா நீ வேற, உங்கள் அப்பா வேற பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது, காலத்துக்கும் நம்ம இங்கேயே இருந்து ஏதோ ஒன்று பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதில் நீ வேற, எங்களுக்கு என்னம்மா கஷ்டம்? நீ அப்பாவும் அங்கே வந்து இருங்க. அங்கே அவர் என்ன உங்களை என்ன வரக்கூடாது போகக்கூடாது நான் சொல்கிறாரு. பிள்ளைங்களை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் தோட்டத்தில் ஏதோ ஒரு வேலை வெட்டியே பார்ப்போம். தனியாக இருந்து நீங்கள் கஷ்டப்பட வேணாம்ல. அண்ணன் வீட்டுக்கும் போக மாட்டீங்க. ஒரு நல்ல நாள் பெரிய நாள் ரெண்டு பேரும் ஒண்டியாலாம் இருப்பீங்க. அப்படியே பழகி போச்சுமா. பார்ப்போம் பார்ப்போம்.
ஆச்சி, அப்ப தீபாவளிக்கு வாங்க ஆச்சி, படத்துக்கெல்லாம் போலாம் தெரியுமா? எல்லா இடத்துக்கும் நான் கூட்டிட்டு போறேன்.
<laughs> சரிடாம்மா சரிடா சரிடா. பேசுனது போதும், தூங்குங்க. 11:30க்கு எழுப்பி விட்டுருவேன், இல்லைன்னா அப்படியே தூக்கிட்டு போயிடுவேன். தூங்க கண்ண மூடி.
பிள்ளைங்கெல்லாம் போயிருச்சுன்னா அனாதை மாதிரி இருக்கணும். இவங்கள மாதிரியே நம்ம சுபிக்குட்டியும் இங்கே இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். மூணு பேர பிள்ளைங்களும் வீட்டில் இருந்தா அம்புட்டு சந்தோஷமா இருக்கும். படுபாவே பாதுகத்தி புள்ளைய இந்த பக்கமே அனுப்ப மாட்டேங்கிறா.